लफ्ट सैड वेट की वेट सैड त थिंग्स सेम से सेंेम डिस्टन आई सो प्लस प्लस टेन, टाइम ट्वेंटी मुड़ी वेट मैन फिफ्टी मैनस्टिटी ईक्वल डिस्टन जीरो रूम वेट सेंट वो अम्बापे மத்தியிலருந்து நியூட்ரன்ஸுக்குலாம் இது வேணும் ஒவ்வொரு விஷயத்துக்கு எதோ ஒரு விஷயம் இருக்குது இப்போ மத்தியில் இருக்குது இங்கேருந்து லெஃப்ட் சைடு வந்து மைனஸ் பதினஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க இங்கே பழைய சைடு பண்ணால் மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு ஜீரோ ஆயிடும் அப்போ அந்த பாக்ஸ்லேயே வெயிட்ருக்க எடுத்துக்க வெயிட் அது எதுனாலும் அப்படி பண்ணுங்கள் வீடு கட்டினாலும் எது கட்டினாலும் அதான் வெயிட் இருக்கும் பூமிக்கு மேலே வெட்டு வைக்கக்கூடாது நம்மளாம் வேறு தான் பூமின்னு வச்சா இப்படி வெயிட் கொடுக்கக்கூடாது மரஜி பூமி ஸ்கைலேயே எதோ ஜீரோ நியூட்ரன்ஸ்க்கு சாடி வைக்க வேணும் சக்கா ஆப்போசிட் சாமி இது சாது சாரி எடுத்து ஒவ்வொரு பீச்சுமே இதெல்லாம் बीस रहेगा माइनस बीस तो प्लस रहता दोनों हमारा जीरो हो जाता वेटर होता है ऐसा ये जो बराबर रखने का तो हमारा जो भूमि के वजन नहीं रहें वजन नहीं तो हमको कौन भगवान इसके लिए दोनों बराबर रखना और वही वेट ना खाना खाना जो इकला समा सम பராபர் அப்படின்னு சொல்லுவாங்க சமான்னு சொல்லுவாங்க லேடிஸ் வேறு கேர்னா வேடிஸுங்கிறீஸ்வாட் லேடிஸ் லேடிஸ்ங்கிற போல் இருக்கா பெண்களுடைய பெண்கள் கையை சுண்டு வரல போல் இருக்காது இந்த பல பிச்சின் பெருசு இருக்குது அதான் லேடிஸ் லேடிஸ்ங்கிறது சொல்லுவாங்க பெண்களுடைய இந்த கை போல் இருக்குது ஃபிங்கர்னால் கை விரல் வேறு ஜோலாட் சரி தேசிய லேடிஸ் கங்கே இருக்கு வேண்டி வேண்டி ஒரு தேசிக்கா இதோ உங்களே இருபத்தி வயசாக இருபத்தி வயசு கிலோ இது ஃபிங்கர்ன்னா விரல் உங்களையும் சொல்லுவாங்க சீம்ஸ் டுவீனா அதை போல் இருக்குது இசை இஷ்டம் இஷ்டம் திக்கிற இஸ்டே அப்படின்னு சொல்லுவாங்க லேடிஸ் ஃபிங்கர் லேடிஸ் குட் ஃபார் மெமாரி ஞாபகத்துக்கு ஞாபக சதி எவ்வளோ ஏதோ யாது கரெக்டாக இருக்கோ யாது காரிச்சா ஒரு ஞாபக சக்தி கொடுக்குறாங்க

கியூபில் இதை மஸ்கிட்டோர் திங் கம் கம்மி தண்ணி ஒழுகுது க்யூப் க்ளோ தோறது சிங்கம் மாட்டர் தண்ணி ஒழுகுது தண்ணி அழுகமானது டயர்ஸ் ஃபால்ட்டாகிறது க்ளீன் இட் இஸ் பெட்டர் க்ளீன் வண்டி ஆட்டு கீபியர் இடைசுலாட்டு வாஷ் டாப்போட்டு தென்னார் அதை உடனே கழுவிப்போ தங்க தூசி போயிடும் நீட்டாக இருக்கும் நாளுக்கு ஒன்று தர தங்கம் யூசி கணக்கி போட்டுட்டு காட்டு போயிடணும் அதை வாட்டர் ஆஃப்டர் ட்ரை கிளத்து விட்டு தீனியாக அந்த